Siva இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் உருவாகியுள்ள kanguva படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்று திரைக்கு வந்துள்ளது. சூர்யாவின் கேரியரில் இதுவரை இல்லாத அளவு மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகியுள்ள படம் என்பதால் ரசிகர்கள் மத்தியில் இப்படம் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. இந்த எதிர்பார்ப்புகளை kanguva திரைப்படம் பூர்த்தி செய்ததா என்பதை இந்த விமர்சனத்தில் பார்க்கலாம். நிகழ்காலத்தில் கோவாவில் வேட்டைக்காரனாக இருக்கும் பிரான்சிஸ் சூர்யா ஒரு கும்பலிடமிருந்து தப்பி ஓடிவரும் சிறுவனை காப்பாற்றுகிறார். அந்த சிறுவனுக்கும் சூர்யாவுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த கொலைக்கார கும்பல் ஏன் அந்த சிறுவனை துரத்துகிறது என்பதற்கான விடையாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பான பிளாஷ்பேக் தெரிகிறது. நிகழ்காலத்தில் சூர்யா, திஷா பதானி, யோகி பாபு இடையிலான முதல் இருபது நிமிட காட்சிகள் ரொம்பவே பொறுமையை சோதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. ஆனால் kanguva சூர்யா வந்தவுடன் திரைக்கதை கொஞ்சம் வேகம் எடுக்கிறது. எனினும் ஆரம்பத்தில் கொடுத்த பில்டப்பை ஈடு செய்ய முடியாமல் திரைக்கதை தடுமாறுவதை பார்க்க முடிகிறது. படத்தின் மிகப்பெரிய பிள்சை சூர்யாதான். kanguva கதாபாத்திரத்தில் பார்வையிலேயே மிரட்டி அதகலம் செய்திருக்கிறார். அவருடைய கம்பீரமான தோற்றம் படத்துக்கும் வலு சேர்த்துள்ளது. அவருக்கும் சிறுவனுக்கும் இடையிலான கெமிஸ்ட்ரி நன்றாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக படத்தின் மிகப்பெரிய பலம் தொழில்நுட்பம். பிளாஷ்பேக்கில் வரும் காட்சிகள் ஒவ்வொன்றும் தமிழுக்கு புதியவை. ஹாலிவுட் தரத்திலான படைப்பை கொடுக்க முயற்சி செய்த படக்குழு அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றுவிட்டனர். ஒளிப்பதிவாளர் வெற்றி தமிழ் சினிமாவின் பிரம்மாண்ட பக்கத்தில் தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்திருக்கிறார். ஐடியாவாக இப்படத்தின் ஒன்லைன் கேட்பதற்கு சுவாரஸ்யமாக இருந்தாலும் அதை திரைக்கதையாக மாற்றிய விதத்தில் இயக்குனர் சிவா கோட்டை விட்டிருக்கிறார். சிவாவின் பிள்சை மனதை தொடும் எமோஷனல் காட்சிகள்தான். ஆனால் இந்த படத்தில் அதற்கான ஸ்கோப் இருந்தும் துளியும் மனதை தொடாமல் செல்கிறது. சமீப கால தமிழ் படங்களில் கிளைமாக்ஸில் வேறு ஒரு ஹீரோ கேமியோ ரோலில் நடிப்பது பேஷனாகிவிட்டது. அந்த வரிசையில் இந்த படத்திலும் ஒரு பெரிய ஹீரோ கேமியோ ரோலில் நடித்துள்ளார். ஆனால் அது கூட பெரிதாக ஒர்க் அவுட் ஆகவில்லை. இரண்டாம் பார்ட்டுக்கான லீட் என்கிற அளவில் மட்டுமே அந்த காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மொத்தத்தில் kanguva கர்ஜிக்க தவறிவிட்டான்.